அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். ரஞ்சித் கைஸ், இங்க பாருங்க, அடுப்புக்குள்ளே கோழி முட்டை வச்சுக்குது. Back, back, back. இன்னைக்கு நீதான் சமையல். ஆனா பார்த்தா மாட்டிட்டியே வான்கோழி. நாங்கள் பசங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ட்ரீட்டுன்னு சொல்ல முடியாது, ட்ரீட் தான். அது வந்து எங்கள் பசங்களில் ஒரு அண்ணன் பிக்கப் எடுத்திருக்காரா, அவர் வந்து ட்ரீட் வைக்கிறாரு. அதனால் வாத்து பிடிக்கலான்ட்டு வந்தோம். எங்கள் நேரம் பார்த்து வாத்து பூரா சின்ன ப்ரீடு இப்போ தான் இறக்கிக்கிறாங்க. அதனால் கோழியே பிடிக்கலான்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த வால் இல்லாத கோழி 300 ரூவா, வாலோட இருக்கிற கோழி 350 ரூபா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கோழி தான் பிடிக்கலான்ட்டு வந்தாச்சு. ஒன்று பிடிச்சிட்டு அடுத்த கட்ட இது என்னென்னா சமைக்க வேண்டியதான். அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்க்கலாம். அடுத்து ஃபஸ்ட் கோழி வெற்றிகரமாக பிடித்து விட்டோம். ஒரு 5 கிலோ பிடிக்கணும். ஒரு கோழி 1 கிலோ தர மாட்டேங்குது. இது இப்படி இங்கே சேவலா? எங்கடா உனக்கு அருந்தே? பிடிச்சாச்சு, ரெண்டு கோழி பிடித்து விட்டோம். ஏ வான் கோழி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ மாமா ஒரு முட்டை? வாத்து முட்டை, கோழி முட்டையும் 10 ரூபா, வாட்டு முட்டையும் 10 ரூபாயா? வாங்கணுமே. கோழி வாங்கியாச்சு, முட்டையும் வாங்கியாச்சு. நான் அப்படியே ஆற்றுக்கு போக வேண்டியதான், செலவு வாங்கிட்டு. ஏ கைஸ், நாங்கள் ஒன்று ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட், ஒன்றுமே பண்ண முடியாது. ஆரம்பிச்சாச்சு. அடுத்து ஒன்று அலப்பற சத்தியவேல்.
Hi guys.
அப்புறம் பேசு.
என்ன பேசுறது?
கைஸ் பாருங்க, நம்ம பசங்க இன்னைக்கு
நீ பேசுறா சத்தி.
கோழியெல்லாம் கொல்றாங்க பாருங்க மக்களே. அது ஏதோ ஏதோ ஒரு மூலை உயிர் வாழ்ந்து சுத்திட்டு இருக்கு.
2.5 மணிக்கு இறங்கி போச்சு.
புடிச்சிட்டு வந்து எல்லாம் கரு கருன்னு நறுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏய், 2.5 மணிக்கு இறங்கிருடா. பாய். வீடியோ எடுக்க மூடு.
கடைசி போட்டா ஒரு கிலோ கிடைக்குமா? கொக்கு மீன்.
தெரியலையே.
விசில் போட்டு முடுக்கினா மட்டும் விழுகுமா?
ஆமா ஆமா.
நாய் போய் பொம்பளை நாய் ஆம்பளை நாய்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கு. ஐயோ ஐயோ, தூக்கு எப்படி தூக்கு. எல்லாத்தையும் உடச்சு போட்டீங்க. குதிச்சு குதிச்சே உடச்சு.
ஈஸிடா வண்டி ஓட்டணும்.
அப்படி எப்படி மாப்பிள்ள ஊர் பிள்ளைங்க பார்ப்பாங்க. காட்டு மாப்பிள்ள, கொண்டாடு மாப்பிள்ள. மாப்பிள்ள.
வா வா, வாயில் விட்டு வாயில் விட்டு வா. ஏய், இப்படி கொண்டு கொண்டு கொண்டு.
இங்க சத்து சபரி சட்டி கட்டு. காய்ஸ், எங்க வீட்டுல செருப்பு அடிப்பாங்கன்னு சொல்லியே மண்ணு பூசிட்டாங்க. ஏய், வார்த்தை பேசாதடா. வா, கால் வலி மாப்பிள்ள. அந்த சார் இங்க பாரு. இது வெட்டினாங்களாமா? காய்ஸ், இங்க பாருங்க, எங்க அண்ணன் நண்டு பிடிக்கிறானாமா.
அட மாடத்தை வாங்குற சொல்லிட்டு வாங்குற பாத்தியா? அந்த விஷயத்துல உன்னை பாராட்டுறேன். அந்த விஷயத்துல உன்னை பாராட்டுறேன்.
மாப்பிள்ள, நண்டு பிடிச்சிட்டீங்களா மாப்பிள்ள? எப்ப பிடிச்ச?
ஏய், நான் பாதி பேருக்கு அவன் நான் பாட்டு இருந்தேன்.
கடலெண்ணெய்.
அசோக்கடனே.
தண்ணி கூட ஆடாம சேமத்து பாத்தியா?
கருவேப்பிலை சிந்தாமணி சிக்கன். சித்தப்பா அத்தனையுமே போடுறதா?
வெங்காயம்.
கரெக்டு. நல்லா களி. இதான் பொண்டாட்டி கூட வேலை செய்யணுங்கிறது.
சொல்கிறோம். கண்டென்ட் கிடச்சிக்குது.
ஏ காய்ஸ், சிந்தாமணி சிக்கன் பாருங்க. வரமிளகாயி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் நாட்டு கோழி மட்டும்தான், மித்தபடி எதுவும் கிடையாது.
நாங்கள் அன்னைக்கு கடைசியாக செஞ்சது ஏன் வம்சம் நம்ம செஞ்சது
சொல்லு சக்தி வேலை என்னங்கறி?
கோழிக்கறி
கலாஸ்தியா?
போட்டுவிட்ரு. தங்கொண்டு போய் கடைசியில் போட்டுருமா வம்சு. அது எடுத்து வச்சு கடைசியில் போட்டுருங்க.
சிந்தாமணி சிக்கன் பெரிய மொட்டு, சின்ன மொட்டு,
கடைசியில் போட்டுரு.
ரெண்டு மொட்டு தான் சேர்த்துப்பா.
ஒன்று உடம்பு.
அவ்வளோதான். உப்பு போட்டால் மூடி வச்சு வெந்தா சிந்தாமணி சிக்கன் ரெடி. சத்திவேலு மண்டை இங்கே செடி ஆயிடுது.
கீழே வந்துரு.
முதல்ல சாத்து எடுத்துருங்க.
இதுக்குள்ளலாம் நீங்க எப்படா வீடியோ எடுக்க முடியும் உங்களால? எங்க சாமா சொல்லு சாமா. நம்ம ஆறு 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 சாமா ஆறு நண்டு பிடிக்கிறாங்க காய்ஸ். நண்டு எத்தனை நண்டு மாப்பிள பிடிச்சிருக்க? 10 நண்டு பிடிச்சிட்டீங்களா? நண்டு என்ன பண்ணுவீங்க? பொரிப்பீங்க. கொக்கு மீன் பிடிக்கிட்டு போயிருக்காங்க. என் தம்பியும் 2 தம்பி ஒரு மாப்பிள, மொத்தம் 3 பேர் போயிருக்காங்க. கொக்கு மீன் பிடிச்சதுக்கப்புறம் அதையும் பொரிச்சிட வேண்டியதான். இல்லை எங்கள் பாய் பாருங்க, அவர் தான் ஆள் எத்த சொல்றது. ஆனால் நண்டு பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா, நண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்துருவீங்க. அதை சொல்ற நண்டு பிடிச்சிருக்கிறாரு. ஆமா, காட்டு பசங்கிறத சாமா ப்ரூவ் பண்றாரு. ஜட்டி போட்டுக்கிறேன் சாமா.
இந்த மாதிரி
எங்க மாமாவா இருக்கிறதால எங்களுக்கு எல்லாமே தெரியும். ஜெராக்ஸ் மாதிரி செய்வோம்.
அதுதான் டேஸ்ட்டு.
திரும்ப பண்ணிட்டேன்.
பயங்கரம்.
நம்மளை உப்பு பார்க்க தான் சொன்னாங்க சந்தோஷ்.
இதுதான் உங்களுக்கு ஆஃப் ஆயில.
ஏய் பொடி மாசியா மாஸ்டர்.
இது இன்னும் உடைய மாட்டேங்குது.
அதெல்லாம் முதல்ல ஓட்டாச்சு.
ஏய் புகை போடாத. இல்லாம போச்சு.
சரி விடு, அப்படியே ஆச்சு.
போட்டீங்களா?
முட்டை ரெடியா?
உப்பு போட்டோமா?
பெருமாளே, என்ன பெருமாள் பண்ற? பிச்சை மகனே, பாட்டை போடு. கௌதம் கொக்கு மீன் பிடித்து விட்டார் வெற்றிகரமாக. அடடாடடாடா. அப்படியே பொரிச்சு தின்னா இன்னும் டேஸ்டா பொரிக்கும் போது திங்கிறாங்க.
சுடு போடா. செமையா இருக்கு. மாஸ்டர்னா இதான் மாஸ்டர்.
அடடாடடாடா.
நீங்க எல்லாமே
சிந்தாமணி சிக்கனு நடனம் ஆடுதப்பா.
இல்லை, நீ காரம் கட்டு, எல்லாரும் வேலை சுட்டுவாங்க.
அருமை சித்தப்பா. பொடியே இல்லாம நம்ம வந்து வேற லெவலில் செய்றோம்.
கேட்கலாமா?
யாரா இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலா இருக்கு. பசங்களுக்கு செம. என்னங்க எங்க பசங்களுக்கு எல்லாரும் மூணு வார்த்தை குட்டின்னு வந்துருவாங்க. இதுதான் உங்களுக்கு ஆஃப் ஆயிலா?
மாஸ்டர்
ஆர்டிஸ்ட்.
எல்லாத்துக்கும் பங்கு வழி சண்டையாயி போயிரு.
சரி, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சுட்டல. ஏன் நல்லா தான் இருக்குது. உப்பு இல்ல.
ஏய் இல்ல நான் வச்சுக்கோ. நான் வைக்காம சாப்பிடுமா?
இன்னும் உடைய மாட்டேங்குது.
ஏய் புகை போடாத.
முட்டை வறுவல் கருகாப்பழம் மீறிடுது.
கருவேப்பிலை டிஷ்.
இந்த மாப்பிள தான் நைட்டு தூங்குவாரான்னு தெரியல. நம்ம டிஸ்க்கு நிறைய பேர் அடிமை நிக்கிறாங்க.
ரெண்டு கொஞ்சம் பங்கு கிடைக்கு.
காலை வச்சிடலாம்.
வரையா பங்குக்கு நண்டப்பா கசங்க.
அப்படியே அங்கே அங்கே கூறு போடு.
என்னது? அங்க பாரு, அங்க பாரு.
இது சேதுக்கு.
அவ்வளவுதான்.
இது நடு நிறைய இருக்குது. ஏ பங்கறாங்கப்பா.
கை கை கொஞ்சம்.
நான் பண்ணது கொஞ்சம்.
நம்ம ரெண்டு பேருக்கு இந்த பக்கம் சந்தோஷம், நம்ம மூணு பேருக்கு.
நம்மளுக்கு
நம்மளுக்கு
நல்லா தான் இருக்குது.
மணக்குதா?
ஆடா.
ஏய் ஏய், சண்டை பேரு.
ஏடா, என்னடா பேசுறானுங்க விட்டு பாரு. அஞ்சு எனக்கு.
சாப்பிடுங்க காய்ஸ். ஐயோ, பக்கம் மீனை கொல்றாங்களே, இங்க பாரு, இப்படி பொறிச்சு வச்சுக்கிறாங்க கொண்டு.
சாப்பாடு ரெடி ஆகிவிட்டது. இன்னும் சாப்பிட்ற ஸ்பாட் இங்கே தான். கௌதம் அது என்ன? மோகா அது என்ன? சந்தோஷ் அது என்ன? டேய், அப்படியே திம்புண்டா.
பூச்சி முறுக்குங்கடா, முதல்ல நடங்கடா. அதுல ரெண்டு பக்கம் நடந்தீங்கன்னா பூரா பூச்சி ஓடும். ரெண்டு பக்கம் நடந்துக்குங்க.
ஆ.
முட்டை.
ஆ.
சிக்கனை.
ஆ.
சோறை.
நீ யாரு? சாப்பிட வேண்டிய ஸ்பாட். இப்படியெல்லாம் கிடையாது. யாரும் இங்க நகர்த்துறா, நாலு கிலோ யாரும் கிடையாது.
மொட்டில இருந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு வச்சிரு.
ஏய், எல்லாத்தையும் போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், விட்டுரு. எடிட் பண்றியா? டேய், நானே கடைசி 10 நிமிஷத்துலயாவது வீடியோ முடிக்கலாம்னு நினைச்சேன்டா. 10 நிமிஷம் முடிக்க முடியாத இருக்குது.
சரி, நாம அப்படியே உட்காந்துக்கலாம், அமருங்கள்.
ஏய், சாமான்றது அது. நீ தள்ளிக்கோரு.
அஞ்சு, உனக்கு இலை போட்டு வா, அதுல உட்காந்துக்கோ.
இன்னைக்கெல்லாம் ஒரு புடி.
ஹாப்பி மாட்டு பொங்கல்.
கோழி அடிச்சு கறி குழம்பு வச்சுக்கிறாங்க.
பிடிக்குது. இது இப்படி ஒன்று கொஞ்சோண்டு சோறு எடுத்து, இப்படி கொஞ்சம் முட்டை எடுத்து, இதில் ஒரு பீஸன் கறி வச்சு, மறுபடியும் அதில் கொஞ்சம் மீன் வச்சு, அப்புறம் ரசம் வச்சு, அடடா, அப்படி சாப்பிட்டா
இதுல கொஞ்சம் மிளகாய். மிளகாய்.
எலும்பு போயிடணுமா மெனு.
மிளகாய் சாப்பிடு.
நல்லா இருக்குது. எலும்பு இருந்தாலும் பயங்கரமாக. பட் இல்லை, இப்போ விடுவேன்.
பிரகாசா.
ஏடா கொம்பார கம்மனே உங்களுக்கு.
ஏ.
மாதிரி எங்கடா பணம் தருங்கடா.
நல்லா ஒழுங்கா வசூல் பண்ணியிருந்தா இந்நேரம் போட்டி கீட்டி வச்சுட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்திருப்போம்.